Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில 9 மணிக்கே சந்தை தொடங்கிருது. தொடங்கி அப்படியே கண்டினியூஸா நடந்து சனிக்கிழமை காலையில 10 மணி வரைக்கும் சந்தை நடக்கும். வெள்ளிக்கிழமை பூரா அதிகப்படியான செம்மறி குட்டிகள் வருது. சனிக்கிழமை வெள்ளாட்டை குட்டிகள் வருது. சந்தைக்கு வர்றவங்க காலையிலே வந்துருங்க. 9 மணிக்கெல்லாம் சந்தை இன்னைக்கெல்லாம் தொடங்கிட்டு அப்படின்னாங்க. இந்த செம்மறி குட்டிகள் வாங்குறவங்க காலையில வந்தா நல்லா இருக்கும். இப்போ சந்தைக்குள்ள போய் எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, வியாபாரிகள் என்ன விலை சொல்றாங்க, மக்கள் எப்படி குறைச்சி வாங்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லா பாத்துரும்.
நாங்க வந்து இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார்திருநகரி பக்கத்துல மலவராயணத்தம்.
சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு பெரிய சைஸ் எதுன்னு பார்த்து தேடி பிடிச்ச மாதிரி இருக்க.
ஆமா ஆமா.
என்ன அப்படி எவ்வளவு பெருசா வாங்கிருக்கீங்க?
நாங்க சின்ன குட்டி வாங்க தான் வந்தோம்.
சரி,
வளர்க்கறது தான் வாங்கிறதுக்கு வந்தோம். இது ரெண்டு பல் தான்.
ரெண்டு பல்லா?
ஆமா, பல்ல பாத்துருங்க.
ஏப்பா நம்ப முடியாத அளவுக்கு இருக்க. ஆமா, ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லு.
ஏப்பா ரெண்டு பல்லு ஒரு வருஷத்துல இவ்வளவு பெருசு வளர்ந்துருதா?
ஆமா, வந்திருக்கு. ஆமா, இங்க வாங்கின குட்டி தானா?
அதான் ஒரிஜினல் பிரீடுன்னு.
ஆமா, ஒரிஜினல்.
என்ன தேவைக்காக அதை வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்க்க தான் வாங்கிட்டு போறோம்.
வளர்க்கணும்னா இதுக்கப்புறம் எவ்வளவு எப்படி வளர்ப்பீங்க?
இன்னும் ஒரு 6 மாசம் வளர்த்து அந்த பண்டிகை கிண்டியில் வரும்போது எனக்கு கூட 10 ரூபா கிடைக்கான்னு பார்க்க தான். ஆமா,
சரி, இது என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
இது அவரு 30 ரூபா சொன்னாரு, 23ன்னு முடிச்சிருக்கோம்.
சரி, 30 ரூபா சொன்னதை 7000 ரூபா குறைச்சி 23,000 ரூபா.
ஆமா, அவர் வளர்க்கணுன்னே வேணும்னு தந்துட்டு போயிருக்காரு. ஆமா, எடை நாங்க ஒரு 30 கிலோ பார்த்துருக்கோம்.
இட மதிப்பு என்ன இருக்கும்? கறி மட்டும். நல்ல வளர்ப்பு என்ன?
ஆமா, நல்ல வளர்ப்பு.
தீவனம் என்ன போட்டாங்கன்னு கேட்டீங்களா?
இதை பருத்தி கொட்டையும் மக்காச்சோளமும் வச்சாராம். ஆமா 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 ஆமா.
மிச்சம் மிச்சமா வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கெட்டில போட்டு. ஆஹா, கருப்பு வெள்ளை அப்ளக்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வருது?
அருப்புக்கோட்டை பக்கத்துலண்ணே.
அருப்புக்கோட்டை. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்துருக்கீங்க? வீட்டுல உள்ளது தானே?
இல்லை, வாங்கினது தானே.
வாங்கி நீங்க வாங்கினதா?
வாங்கினேன் கிடாயா.
நீங்க என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஏன்னா கிடாய் வந்து இது மட்டை குட்டியாக வாங்கி வளர்த்தது தானே கிடாய்.
சரி.
நல்லா அடிக்கு நல்லா இருந்துச்சு கிடாய். ஒரு ஆளை பாஞ்சிருச்சுன்னா கிடாயை தூக்கிட்டு வந்துட்டோம்.
அதனால கொண்டு வந்துட்டீங்க.
கொண்டு வந்தாச்சுண்ணே.
நல்லா இருக்கு. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. சரி, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கா என்ன?
ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன்.
பக்கத்துல ஆள விட மாட்டோம்.
அடியில நல்ல மோகமான அடி, அடி சரியான அடி அடிக்கிறான்.
அப்படியா? இதுல உள்ள சிறப்புன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
இது என்ன சிறப்புன்னா கிடாய் வந்து அடியில வந்து எங்கன விட்டாலும் கிடாயை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டானது.
நல்ல வளர்ப்பு.
நல்ல வளர்ப்பு.
என்ன விலை சொல்றீங்க இப்போ?
ஏன்னா 27,000 சொல்லி ஃபைனல் 23,000னா கொடுத்துருவோன்னு ஆச்சுண்ணா.
23ன்னா கடைசி விலை, அதுக்கு கீழே குறைக்கிறாப்புல இல்ல.
கொடுத்துருவோம். ஆமா, கீழே இல்லைன்னாச்சு. ஆமா, கொடுத்துருவோம்.
23ன்னா கொடுத்துறாப்புல இருக்கு. சரி, எப்படி நீ சந்தை நிலவரம் எப்படி இருக்கு உங்களுக்கு? வாய்ப்பா இருக்கா? பக்கத்துல எதுவும் கேட்டிருக்காங்களா?
இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குண்ணாச்சு.
கேள்வி ரொம்ப கீழே இருக்கு.
ஆமா, இன்னைக்கு விலை கம்மியா இருக்கு.
பக்கத்துல வந்தா பார்க்கணும். இல்ல
இல்லைன்னா வீட்டுக்கு ஏற்றிட்டு போடுவோம்.
3 குட்டியும் சேர்த்து 13,500 ரூபா.
மூணுமே கடா குட்டி முட்டுக்காக வாங்கிட்டு போறாங்க. இது இறக்கடிக்கும், பாலும் சேர்த்து போட்டால் நல்லா இருக்கும். எல்லாமே ஒரு 2 மாசத்தை நெருங்கின குட்டி. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல நல்ல அருமையான வளர்ப்பு அடிகருப்பு மயிலம்பாடி. பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு 2 பல்லு. இதெல்லாம் எப்போ வாங்கி வளர்த்தது?
4 மாதம் 5 மாதம் இருக்கும்.
நீங்க வாங்கினது வளர்த்து 5 மாசம் ஆகுது.
ஆமாம், 5 மாதம் ஆகும்.
அப்ப எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க?
சின்ன பாலோடி விட்டு ஆகணும்.
பாலுடி குட்டி 5 மாசத்துல இப்படி ஆயிட்டா?
ஆமாம், நல்லா வளர்க்கும்.
அப்படியா?
ஆமாம், பால் போட்டேன்.
ஏப்பா நல்ல பால் போட்டிருக்கீங்கன்னா?
ஆமாம், சொந்த பால்.
அப்படியா? மாட்டுப்பால்.
மாடு கும்பூரில்.
கொம்புலாம் உருவுனீங்களா? அப்படி உருவல அப்படியே வளர்ந்துருக்கேன். நல்லா அருமையா வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
எத்தனை குட்டி இதே மாதிரி வளர்க்குறீங்க?
ஒன்றே ஒன்று தான்.
ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமாம்,
என்ன விலைன்னா சொல்றீங்க?
35 ரூபா சொல்லுவேன்.
சொல்றது 35. கேள்வி
வேலையை கேட்கல.
கேட்கல.
ஆமாம்,
இந்த விலை வந்தா விட்டுருவேன் அப்படின்னா எது வரைக்கும்?
28 கொடுத்துருவாங்க. 8
28ன்னா விட்டுறலாம். இட மதிப்பு பார்த்தா என்ன இருக்கும்? இட மதிப்பு பாக்குறாங்கன்னா என்ன இருக்கும்?
35 கிலோ வேணும்.
35 கிலோ குறையாம.
35, 38.
சந்தைக்கு வந்த 3 குட்டி ஆடு, கருப்பு ஆடு.
ஆமா, 3 குட்டியா.
கருப்பு ஆட்டுக்கு 3 கருப்பு குட்டி. 3 என்ன குட்டினா?
2 கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
2 கிடாமரி ஒரு பொம்மரி. பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு? வீட்டுல உள்ளதா?
வீட்டில் உள்ள ஆடு தான்.
பல்லு மீடியமா இருக்கு.
பல்லு மீடியமா இருக்கு. ஆமா,
சரி, 3 குட்டி. எப்பவுமே 3 குட்டி தான் போடுமா எப்படி?
எப்பயுமே 3 குட்டி தான்.
3 குட்டி தான்.
ஆமா,
இதெல்லாம் எங்க வாங்கின ஆடு?
இங்கே எட்டையாபுரம் வாங்கி வளர்த்து வரோம்.
எட்டாயிரத்துல வாங்கினது. எவ்வளவு நாளா இந்த இதா வச்சிருக்கீங்க வீட்டுல?
இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா இருக்கு.
5 வருஷமா இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ கொண்டு வந்திருக்கீங்க சேல்ஸுக்கு. என்ன விலை சொல்றீங்க 3 குட்டி ஆடை?
27 ரூபா விலை சொல்றோம்.
சொல்றது 3 குட்டியோட சேர்த்து 27,000 சொல்றது.
ஆமா,
என்ன விலை கேக்குறாங்க?
21.5 கேட்குறாங்க.
21.5 வரைக்கும் வந்திருக்கு.
ஆமா,
சரி, விடுற விலைன்னா என்ன விலை விடுவீங்க?
22, 22.5ன்னா கொடுத்துடலாம்.
22ன்னா விட்டுறலாம். 3 குட்டியோட இருக்கு.
கொடுத்துடலாம்.
2 கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு பொம்மரி
அப்படியே இன்னொரு 2 ஈத்துக்கு அப்படி வச்சிட்டீங்கன்னா போதும், ஜம்முன்னு ஆயிரும்னா பண்ணை நிறைஞ்சிரும்.
போதும். ஜம்முன்னு ஆயிரும். ஒரு சம்சாரி வளர்க்குறதுக்கு போதிய அளவுக்கு ஆடு.
ஆடு இல்ல பருவட்டான ஆடு என்ன
நல்ல வளர்ப்பு. பால் 3 ஊட்டிக்கு போதுமான பால் இருக்கு.
பாலும் இருக்கு. 3 குட்டி, 3 குட்டி அப்படியே வளர்த்துருமா?
ஆமா, அதுவா வளர்க்கும். நம்ம எந்த இதுவும் தேவை.
பாரதி குட்டி ரொம்ப கலரா இருந்த மாதிரி இருக்கு, வெள்ளைக்கார மாதிரி.
ஆமாண்ணே, ஸ்டைலான குட்டி. இன்னைக்கு அந்த சந்தையில வந்தாலே ஸ்டைலான குட்டி.
ஸ்டைல் என்ன அப்படி ஸ்டைலு?
ஆமா, கண்ணு ஒரு கண்ணு வெள்ளி கண்ணு.
ஒரு கண்ணா காட்டு, ஒரு கண்ணு வெள்ளி கண்ணா.
ஆமா, அதிசய பிறவி மாதிரி. ஆமா, லெப்ட் சைடு கண்ணு வெள்ளி கண்ணு.
ஆமா, இந்த கண்ணு சாதாரணமா இருக்கு, இந்த கண்ணு வெள்ளையா இருக்க.
ஆமா, வெள்ளி கண்ணு.
வா,
ஆமா, சிரஞ்சீவி மாதிரி தான்.
சிரஞ்சீவி மாதிரி.
ஸ்டைலான குட்டினே சந்தைக்கு வந்ததுலயே. ஆமா, அழகான குட்டி வாங்கிட்டோம், நம்ம தான் வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கியா? கிடக்கா? கெடா குட்டி என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ஆனா இது 9 ரூபா சொன்னாங்க வெள்ளி கண்ணுக்காண்டி.
ஏப்பா வெள்ளிக்கண்ணுக்காக?
ஆமா, நம்ம 6.5க்கு வாங்கியிருக்கோம். 500 முடிஞ்ச வேலை.
6500 முடிஞ்ச விலை.
நமக்கு ஆசை ஆசை பிரியம்.
எந்த ஊர் போகுது?
இது திருநெல்வேலி பேட்டைக்கு போகுது.
மதுரையில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
ஆமா,
எவ்வளவு குட்டிகள் நீங்க பிளான் பண்ணி வந்தீங்க?
15 குட்டி வாங்க வந்தோம்.
15. பொட்டு குட்டியா, மயிலம்பாடியா, வெள்ளட்டம் குட்டியா?
பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி.
பொட்டு குட்டி. எல்லாமே கிடா குட்டியா?
ஆமா
கிடா குட்டி வளர்த்து விற்கிறதுக்கு.
ஆமா.
சரி, எத்தனை மாசம் குட்டியா பிடிச்சிங்க? என்ன ரேட்டுக்கு பிடிச்சிங்க? என்ன விலை சொன்னாங்க?
3 மாசம் குட்டி.
நீங்க பிடிச்சது. அவங்க ஜோடி என்ன விலை சொன்னாங்க? எப்படி விலையை குறைச்சிங்க?
16 ரூபா சொல்லி இப்போ 14 ரூபான்னு வாங்கணும்.
2000 ரூபா குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா,
இது ஓரளவு மனசுக்கு திருப்தியா குறைச்சாச்சா? எப்படி?
திருப்தியாக தான் இருக்கு.
திருப்தியா தான் இருக்கு. எதை கணக்கு பண்ணி வளர்க்குறீங்க? பக்ரீத்தா, கறிக்கடையா?
பக்ரீத் பக்ரீத் பண்டிகை.
பக்ரீத்து தான். அப்ப இந்த பக்ரீத்துக்கா அடுத்த பக்ரீத்துக்கா?
அடுத்த பக்ரீத்.
அடுத்த பக்ரீத்துக்கு தான் கொடுப்பீங்க என்ன? சரி, எவ்வளவு நாளா வளர்க்குறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு வருஷம் வளர்த்துக்கிறோம்.
ஒரு வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம் கிடைக்கும்னு உள்ள வந்தீங்க?
உங்க பேச்ச கேட்டுதான் வந்திருக்கேன். நீங்க தான் ஆடு வளர்த்தா அவ்வளவு கிடைக்கும், அவ்வளவு அடுக்கு
ரைட்டு, கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணணும் அடுத்த பாக்குறதுல. என்ன ஒரே பால்குடி குட்டியா வாங்கினமே இருக்க?
ஆடு மாடு கடை பசு மாடு.
எத்தனை குட்டி இருக்கு இதுல?
இதில் நான் 3
3. மொத்தம் வாங்கினது 4ஆ?
4 குட்டி, ஒரு குட்டி கிடா குட்டி தனியாக 1800.
சரி, இதெல்லாம் எத்தனை பொட்டை குட்டி, எத்தனை கடா குட்டி?
3 பொட்டை குட்டி.
2 பொட்டை 2 கடா. எல்லாம் பால்குடி குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ஏன்று ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள
அவ்வளவுதான் இருக்கும். இது வளர்க்கறது ரொம்ப சிரமமே எப்படி?
சிரமம் தான்.
இதெல்லாம் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க ஒவ்வொன்றும்?
ஒரு குட்டி 1000 ரூபா குட்டி, 4 2 குட்டி ஆயிருக்கு. பொட்டை குட்டி 1700ல ஒண்ணு, 1400ல ஒண்ணு.
1400ல ஒண்ணு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா, இல்ல ஆசைக்கு வளர்க்குறீங்களா?
சொல்ல முடியாது. திடீர்னு ஒண்ணு போச்சுன்னா கொஞ்சம் நஷ்டமா இருக்கும், லாபமும் இருக்கும்.
லாபமும் இருக்கும்.
வளர்த்த மீடியாரி வரணும், வாங்கிட்டு போறோம், அவ்வளவுதான்.
ஏன்னா நிறைய பேர் வந்து இதை அவாய்ட் பண்ணுவாங்க, இந்த சின்ன குட்டி வளர்க்க வேண்டாம், வேலை ஜாஸ்தி, ரிஸ்க் ஜாஸ்தி அப்படின்னு.
ஆமா ஆமா.
அப்ப அந்த வளர்த்த அனுபவம் இருக்கு உங்களுக்கு.
இருக்கு இருக்கு, பால் இருக்கு வீட்டுல மாட்டல, அதனால வாங்கிட்டு போறோம்.
சரி சரி. 4 குட்டியும் சேர்த்து மொத்தம் எவ்வளவு?
மொத்தமா 4 700 700 5 ரூபாய்ச்சு.
4700. வேட்டையோட 5 ரூபா ஆச்சுன்னா.
ஆமா தம்பி, கால் கொடு தம்பி.
நல்ல மயிலம்பாடியில அடிகருப்பு மயிலம்பாடி ஒண்ணு போல இருக்கு, எல்லாம் ஒரே குட்டி.
ஆமாண்ணே.
ஆனா இதுல எத்தனை பொட்டை குட்டி கிடக்கு, எத்தனை கிடா?
ஆமா ஆமா ஆமா. அண்ணே மூணே மூணு தானே கிடக்கு.
3 புருவ தான் கிடக்கு, மத்த எல்லாம் கிடா குட்டிகள்.
மூணே மூணு தான். நான் கிடா குட்டி கிடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்ண்ணே?
அண்ணே இது 3 மாசம் 4 மாசம் குட்டி இருக்குண்ணே.
3
3 4 5 6 மாசம் குட்டியும் கிடக்குண்ணே.
டு 4 மாசம் 5 மாசம் அந்த ஸ்டேஜ்ல கிடக்கு.
ஆமா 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 ஆமா
சரி சரி, எல்லாம் ஒண்ணு போல இருக்கு, ஒரே பட்டியல இருந்து பிடிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா. ஒரே பட்டியல உள்ள குட்டி தானே. தரமான குட்டி நான் பூராமே வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. நம்ம தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுத்துருக்கு இந்த குட்டியை, வளர்க்குறதுக்கே கொடுத்துருக்கு.
சரிண்ணே சரிண்ணே. சரி, என்ன விலை சொன்னீங்க, எப்படி கொடுத்தீங்க?
அண்ணே 14,000 சொன்னேன், 13,500க்கு தீர்ந்துருக்கு,
சொன்னது 14 சொல்லி 500 ரூபா குறைச்சிருக்கீங்க ஜோடிக்கு.
குறைச்சிருக்கு. ஆமா ஆமா.
சரி, ரைட் ரைட். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமா?
நல்ல லாபம் கிடைக்கும்ண்ணே, நல்ல லாபம் கிடைக்கும்.
இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வந்தா நல்லா இருக்கும்?
இது இன்னொரு 2-3 மாத்தியில குட்டியை வித்துடலாம்ண்ணே.
அப்படியா?
வித்துடலாம்ண்ணே. தீவனம் வைக்கிறது தானே இருக்கு.
ஏன்னா எடை இது அதிகமா கூடும்னு சொல்றாங்கல்ல?
கூடும். நல்லா நல்லா பிரேல் கோழி மாதிரி நம்ம அந்த கோழிக்கு இறை கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தானே இது வந்து நல்ல எடை கூடும்ண்ணே.
நல்ல எடை கூடும். என்ன 13,500.
ஆமா, இப்பயே பாருங்க, இந்த குட்டி வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 9 கிலோ கணக்கு வரும். 9 கிலோ கணக்கு தாராளமா. உயிரடைக்கு பாத்தீங்கன்னா 15 கிலோக்கு மேலதான் இருக்குமே, தீவனம் கீழே இருக்காது.
ம் சரி சார், வாரம் வாரம் வந்துடுவீங்க என்ன சந்தைக்கு?
ஆமா, குட்டி தரமான குட்டினே. வார வாரம் நம்ம விருதுநகர் தானே, விருதுநகர் மாவட்டம், கிராமம் எம் அழகாபுரி.
சரி. ம்
வார வாரம் குட்டி கொண்டு வந்துக்கிட்டு தானே இருப்பேன்.
சரிண்ணே சரிண்ணே. உங்கள் நம்பர் கேட்டால் நான் கொடுக்கலாமா?
ஆமா, நம்ம கிட்ட நல்ல குட்டி நான் கொடுக்கலாம், கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
நல்ல எட்டையாபுரம் போட்டு நல்லா வளர்த்துருக்காங்க, வீட்டில் போட்டு வளர்த்துருக்காங்க. நல்லா ஒரு சுத்தமாக அழுக்குப்படாம நல்லா இருக்கு. கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கும், ரெண்டு உருவி உருவியாச்சா?
ரெண்டு ஊரு உருவிக்கணே.
பல்லு எத்தனை?
பல்லு அது போடலைனே, இது போட்டுருக்கு. ரெண்டு பல்லு அது போட பல்லு போடல.
பல்லு போடாதது, அது பல்லு போட்டிருக்கு.
ஆமா, ரெண்டு பல்லு.
நல்லா இருக்கு, நல்லா வளர்ப்பு. குறுக்கெல்லாம் பாருங்க, நல்லா போட்டு வளர்த்துருக்காங்க. என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
45 ரூபா சொல்லியிருக்கோம்ண்ணே.
ரெண்டையும் சேர்த்து 45.
ரெண்டு சேர்ந்து 45. ஆமாண்ணே.
சரி, எதுவும் கேள்வி வச்சாங்களா?
வந்து 2 ரூபா கேட்டுருக்காங்க, பாப்போம். இப்பதான் வந்தா, பக்கத்துல வந்திருக்கு, இப்பதான் வந்தா பாப்போம்.
பக்கத்துல வந்திருக்கா இல்ல ரொம்ப தூரமா கிடக்கா? சரி சரி சரி.
சரி, நாங்க இந்த 5 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? 5. இது 2, அங்கிட்டு மயிலம்பாடி கொண்டு வந்திருக்கீங்க.
இது அந்த ஆடு 3. ஆமாண்ணே.
சரி, வியாபாரியா வீட்டுல உள்ள ஆளா?
வீட்டில் உள்ள ஆளுண்ணே, வியாபாரி ஏற்றுவேன் நான், வண்டி டிரைவர்.
மதுரையிலேருந்து வரோம்.
மதுரை.
ஆமா,
எத்தனை குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க?
5 குட்டி.
5. எல்லாமே இந்த பால்வாடி குட்டியை கையில வச்சிருக்கீங்க, இதே மாதிரியா 5?
இல்ல, அது பெரிய குட்டிண்ணே.
சரி, இது
இது பால்குடி குட்டி. அந்த பையனுக்கு வாங்கிருக்கேன், வளர்ப்பு ஆசைக்காக வாங்கி.
ஆசைக்காக வாங்கிட்டு போறீங்களோ? என்ன என்ன அந்த அந்த வாங்கின குட்டிலாம் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அது 6500 ரூபா, 6000 ரூபா.
ஒரு குட்டி செம்மறி.
ஆமா ஆமா.
மயிலம்பாடியா போட்டா?
மயிலம்பாடி பொட்டுக்குட்டி ரெண்டுமே.
ரெண்டுமே வாங்கியிருக்கீங்க. என்ன இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 2000 ரூபா சொன்னாங்க, 1700 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
சரி, 2000 சொல்லி 1200. இது பொட்டையா கிடாவா?
கெடா குட்டின்னு.
போட்டு ஒரு வாரம் தான் இருக்கும் போலுக்க, வளர்க்குறது சிரமமா இருக்குமே இல்லையா?
ஆமாண்ணே, வீட்டுல மாடு இருக்கு, பால் ஊற்றி வளர்த்துக்கலாம்.
ஓ, அதனால வளர்த்துக்கிடுவீங்க.
ஆமா,
என்ன மதுரைக்கும் இங்கேயும் எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
அங்கிட்டு விலைவாசி இதே மாதிரி தானே, ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன வரும்.
அப்புறம் எதுக்கு இங்க சந்தையை சூஸ் பண்றீங்க?
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி குட்டியை வாங்கிக்கலாம்ல.
இங்க என்ன நல்ல கிடா, நல்ல காய் அடிக்காத கிடா, கருப்புல கொஞ்சம் வெள்ளை கிடக்கு, நல்லா இருக்கு.
ஆமா.
நல்லா 6 பல்லு, நல்லா இருக்கு. 23 ரூபா சொல்லி 20க்கு முடிஞ்சிருக்கு. 23 சொல்லி 20. சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் சுமாரா பரவாயில்லாம இருக்கு. நல்ல குட்டிக்கு நல்ல விலையாத்தான் இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. இல்ல கூட்டமா இருந்த மாதிரி இருக்க?
ஆமா, விட்டு தர மாட்டேங்க.
நல்ல கூட்டமா இன்னைக்கு.
நல்ல கூட்டம்.
ரைட். ஆடுகள் வரத்து.
ஏகப்பட்ட ஆடு.
ரைட்.
இன்னைக்கு தான் ஆடு எக்கச்சக்கம் வந்திருக்கு.
அடியா 3 செம்மறி குட்டி, இளங்குட்டி எல்லாமே கிடாவா பொட்டையா?
ஆமா. இல்ல, மூணுமே கிடாய் தான். 11 ரூபா.
மூணுமே கிடா, மூணும் சேர்த்து 11.
11.
மூணும் சேர்த்து 11,000.
ஆமா.
அப்ப பால் போடணுமா?
அதெல்லாம் இறங்கி.
இறவிங்க.
ஆமா
3 கிடா குட்டியும் சேர்த்து 11,000 ரூபாய்க்கு அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காப்ல.
ஆமா ஆமா ஆமா.
யாருக்கு? தம்பிக்கா? எந்த ஊர் போகுது?
7,000 மணி நேரம் பிள்ளை கவுண்டம்பட்டி.
அப்படியா? சரி சரி சரி.
பல்ல
என்ன தம்பி, நல்லா பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சி.
உன் பேரு?
ஆ?
உன் பேரு?
மகேஷ்.
மகேஷுக்கு 3 குட்டி.
ஆ.
போன வாரம் ஒரு 10 கிடா குட்டி வாங்கி கொடுத்துட்டேன்.
Right right, okay.
9500 சொல்லி.
ஏ தம்பி சொல்லிட்டு போ. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஈஞ்சார் நடுப்பட்டில இருந்து வரணும்னாச்சு.
எந்த ஊரு?
ஈஞ்சார் நடுப்பட்டி.
அது என்ன மாவட்டம்?
சிவாசி, விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 8 உருப்படி.
அங்க இருக்கா?